சரி, ஆனா இருந்தாலுமே கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிற எல்லா எல்லாருடைய கருத்தும் அப்படி இருக்குது அப்படிங்கிறப்போ இப்ப இவர் பேசுனது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் இல்ல அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்றாங்க.
பேசுனது நான் தப்புன்னு சொல்லலை, அதுக்காக அங்க கொடி ஏத்துனாங்க, அதை பார்த்து பயந்துட்டாரு இதுன்றீங்களா? அந்த கதையை தான் நான் இது பண்றேன். கச்சத்தீவை நீங்க திருப்பி வாங்க முடியாதுங்க. கச்சத்தீவை தனியமா கொடுக்கல. கச்சத்தீவை இங்க கொடுக்கும்போது பேருபாரிங்கிற ஒரு ஒரு தாலுகா ஒரு இடத்த, வங்காளத்தில் இருக்கிற இடத்த பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. ரெண்டும் ஒரே நேரத்தில் நடந்தது. வேறுபாரியை திருப்பி கொடுன்னு ஒரு போராட்டம் நடந்தது, கச்சத்தீவை திருப்பி கொடுன்னு ஒரு போராட்டம் நடந்தது. ராம ராமநாதபுரம் ராஜாவினுடைய ஆட்சியின் கீழே இருக்கிற இடம் அது. இன்னொன்று ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இலங்கை வந்து ராமநாதபுரத்தினுடைய ஒரு தாலுகா ஒரு மாவட்டமா இருந்தது தெரியுமா உங்களுக்கு?
இந்த இலங்கை, மொத்த இலங்கை நாடே.
ராமநாதபுரம் ராஜாவினுடைய ஆட்சியின், ஆமா, இன்னைக்கு இருக்கிற இலங்கை ராமநாதபுரம் ராஜாவினுடைய ஆட்சியின் கீழே இருந்த ஊர் அது. நமக்கு பிறகுதான் சுதந்திரம் கிடைச்சது. ஐம்பத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் அவங்களுக்கு சுதந்திரம். அதுக்கப்புறம் தான் ராமநாதபுரம் ராஜா கிட்ட இருந்து போச்சு. ராமநாதபுரம் ராஜா வந்து அந்த சுதந்திரம் கொடுக்கறதுக்கு எதிர்த்தார். என்னுடைய இதுல இருக்கிற ஆளுகையில இருக்கிறது எது, நீ எப்படி கொடுக்கலான்னு கேட்டார். அதே மாதிரி தான் kachchatheevu கொடுக்கும்போது அவருடைய இன்னைக்கு ராமநாதபுரம் இதுல மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியாக தான் kachchatheevu இருக்கு. ஆனா அன்னைக்கு அது indra gandhi போட்ட ஒப்பந்தத்தில் அதை கொடுத்தா வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. அகில உலக இது அழுத்தத்தின் காரணமாக கொடுக்க கொடுக்க வேண்டியதாக போச்சு.